பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் துவங்கி விட்டது. ஆடி மாதம் பிறந்து விட்டது. ஆடி ஒன்னிலிருந்து இந்த மார்கழி முப்பத்தொன்னு வரைக்கும் தட்சிணாயனம் ஆறு மாதம். இந்த தட்சிணாயனம் வந்து தேவர்களுக்கு இரவு காலம், உத்தராயணம் வந்து டே டைம். அதனால ஆ இந்த ஆடி மாதத்திலிருந்து இந்த ஆறு மாதமும் நம்ம தெய்வங்களுக்கு பூஜை செய்வது ஒரு முக்கிய விசேஷமாக கருதப்பட்டு வருகின்றது. அதில் ஆடி மாத அற்புதங்கள்னு ஆடி மாதத்தில் உள்ள சிறப்புகளை இன்று தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் இந்த தட்சிணாயனம் துவங்கினதுலேருந்து ஆறு மாத காலம் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புனித நதிகளில் நீராடுவது ரொம்ப விசேஷம். தீர்த்தவாரின்னு சொல்லுவாங்க. புனித நதிக நதிகள், கோவில் தீர்த்த குளங்கள், இதிலெல்லாம் நீராடுவது நல்லது. ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் எல்லா பண்டிகைகளும் எப்பொழுது வருகின்றது என்பதை குறிக்கின்றார்கள். ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்குகின்ற மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரவீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறோம். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் ஆடி அம்மனின் ஆடி தபசு திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக இந்த விழா. ஆறு மக்களின் ஜீவநாடியாகும். அதனாலதான் ஆடி மாதம் வந்து நம்மளுக்கு பருவமழை துவங்கி புதிய நீர் உற்பத்தியாகி மலைகள் வழியாகவும் மழை வழியாகவும் வருகின்றது. அந்த புனித நீர், புது நீர்ல நீராடுவதை நம்மளுடைய தமிழர் மரபாக அன்றைய காலத்திலிருந்து நம்ம கொண்டாடி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதியினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதனாலதான் பார்வதியின் சக்திக்காக சிவனுக்கு சிவராத்திரி ஒரு நாள், அம்மனுக்கு நவராத்திரி ஒன்பது நாள். ஆக இது அம்மனுடைய திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெற்று கொண்டே இருக்கும். இந்த ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா அம்மன் பக்தர்களிடையே தனி மரியாதை உண்டு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடி தபசு சொன்னோம். ஆடி மாதம் பருவமழை துவங்கி பருவ மாற்றங்கள் வரும். அதனால நோய் நொடிகள், வெப்பம் குறைந்து குளிர் இதெல்லாம் அதிகமாகறதுனால இந்த கூழ், அம்மனுக்கு கூழ் படைக்கும் திருவிழா எல்லா ஊர்கள்லையும் கோயில்களில் சிறப்பாக நடைபெறும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல தான் ராமாயண மாத காலமாக அந்த மக்கள் கருதுகின்றார்கள். ஆடி அமாவாசை, தை அமாவாசை ரெண்டும் பெரிய அமாவாசை சொல்லுவாங்க. ஆடி அமாவாசைக்கு நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் நம்மளுக்கு பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிட்டும், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிட்டும். ஆண்டு முழுவதும் நம்ம முன்னோர்களை கும்பிடனாலும் ஆடி அமாவாசைக்கும் அந்த தை அமாவாசைக்கு கும்பிடுவது சால சிறந்தது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் ஹயக்ரீவர் அவதாரம் நடைபெற்றது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வைணவ தலங்கள்ல சிறப்பு வழிபாடாக ஹயக்ரீவர் அவதார திருவிழா நடைபெறும். பல ஊர்லயும் அம்மனுக்கு பலவிதமான காய்கறிகளாலான கதம்ப சாதத்தை ஆடி மாதத்திலே படைப்பது வழக்கமாக இருந்து வருகின்றது. ஆடி மாதம் சுக்லபட்ச தசமி திதியில திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். அங்கு வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளை வைத்து நம்ம பூஜித்தால் நினைத்த காரியம் கைகூடும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உட்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறந்து பூஜைகள் முடிந்த கோயில்ல நாலு வேளை பூஜை, ஆறு கால பூஜை, இல்லை ரெண்டு வேளை பூஜை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை ஆடி மாதத்தில் துவங்குவார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமை கோயிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிட்டும். எலுமிச்சம்பழ விளக்குகளை நம்ம எப்போதும் வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவிலில் தான் ஏற்றணும். பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமையும் மதியானம் வந்து துர்க்கைக்கு அந்த எலுமிச்சம்பழ த இதை அபிஷேகம் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி துர்கா சன்னிதானத்தில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவார்கள், விரைவில் திருமணமாக வேண்டும் என்று. அதே மாதிரி தான். ஆனால் வீட்டில் மட்டும் தயவு செய்து எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி திதியில வந்து கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி திதி வரைக்கும் பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் வீட்டிலேயே சகல சல் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் குவியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவானைங்கிற ஊர்ல முருகன் கோவில் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். ஆடியிலே மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வார்கள். ஆடி பெருக்கன்னைக்கு ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துல விமர்சையாக நடைபெறும் விழாவில் பெருமாள் எழுந்தருளி தன்னுடைய ச சகோதரி சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் வழங்குவார். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல ஒவ்வொரு வாரமும் காமாட்சியை வணங்கி வந்தால் திருமண தடைகள் விளங்கி சுப காரியங்கள் விரைவிலே நடைபெறும். அதே மாதிரி ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபாடு செய்தால் குடும்பத்திலே அமைதி ஏற்படும். முத்து மாரியம்மனை மனம் உருகி வழிபட்டால் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாதம் சுக்லபட்ச துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். திரையோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்த காரியம் கைகூடும். கஜேந்திரன் என்ற யானைக்கு முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்று கதற உடனே திருமால் சக்கராயத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். அதனாலதான் இதை நினைவுபடுத்தும் வகையில ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்ச வைபவ திருவிழா நடைபெறும். ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்கள்ல அரச மரத்தை சுற்றி வந்தால் வாழ்விலே மகிழ்ச்சி ஏற்படும். தஞ்சாவூர்ல நிசும் சூதனி உக்கரகாளியம்மன் கோவில் இருக்கு. ஆடி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த பதினெட்டாம் பெருக்கன்றைக்கு தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் இங்கே வந்து ரொட்டி ஆட்டுக்கறி படைத்து படையலிட்டு வழிபாடு செய்வார்கள். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டிலே செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டிலே வரவழைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பணியாகும். ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுக்கு வந்து பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். அம்மனை வழிபாடு செய்யும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகம் சொல்ல வேண்டும். ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து அவங்களுக்கு உணவு கொடுத்து ரவிக்க, சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, வளையல், தாம்பூலம் எல்லாம் கொடுக்கணும். ஆடி பூரத்தன்னைக்கு ஆண்டாள் பிறந்த நாள். அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல ஆண்டாளை நந்தவனத்தில் எழுந்தருள செய்வார்கள். அப்ப திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள்லாம் பாடி ஆண்டாள் மிகவும் மனம் குளிர்ந்து இருப்பார்கள். அந்த சமயத்திலே ஆண்டாளை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனைகளை அவர் நிறைவேற்றுவார். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்கள் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களும் கிட்டும். நீங்காத செல்வம் பெறலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அதிகாலையில எழுந்து குளித்து தூய உடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி அருகு கொண்டு சூர்யோதயத்திற்கு முன்னால விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மேல நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகர் வழிபாடு செய்யும் போது செல்வம் கொளிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். பீட மாதம், அதாவது மனமாகிய பீடத்திலே இறைவனை வைத்து வழிபாடு செய்தால் நமக்கு வரும் பீடைகள் எல்லாம் ஒளிந்துவிடும் என்பதே சரியான கருத்தாகும். ஆடி பௌர்ணமியில சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பொதுவாக வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்குரியது. இதோடு இந்த அயனத்துக்குரிய சிறப்பும் சேர்ந்து வருவதால் ஆடி மாத வெள்ளிக்கு ஒரு சிறப்பு தெய்வ வழிபாடு அமைந்திருக்கின்றது. ஆக இந்த ஆடி மாத அற்புதங்கள்ல முப்பது நாளும் நம்முடைய பெண்கள், நாம ஆண்கள் போகக்கூடாதுன்னா கிடையாது, எல்லாருமே வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது, வீட்டிலே விட கோவிலில் செய்து வழிபாடு செய்யும் போது அந்த சகோதர மனப்பான்மை, அந்த உறவு மலரும், எல்லோருடைய பகை நீங்கும், அதே போல காரிய சித்தி ஏற்படும், ஒருமித்த கருத்து வளருவதற்கு உதவும். ஆக ஆடி மாதத்துல நம்ம அம்மனுக்கு நெய்க்கூழ், இதை ராய் கூழ் படைப்பது, வேப்பிலை சாற்றுவது, சில ஊர்ல எல்லாம் குண்டம் மிதிப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஆடி மாதத்தை அம்மனுக்காக ஒதுக்கி நம்ம பண்ணினா தான் நல்லா இருக்கும். அதனாலதான் ஆடி மாதம் வந்து தம்பதியர் கூட புதுமண தம்பதிகளை ஒன்றாக இருக்க விட மாட்டார்கள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பத்தாவது மாதம் குழந்தை சித்திரை மாதம் கடும் வெயில் வரக்கூடிய காலகட்டத்திலே பிறக்கும். அதற்காகத்தான் பிரிக்கின்றார்களே தவிர அவர்கள் அந்த பிரிவினை சும்மா ஒரு மாதம் வந்து பிரிந்து தெய்வ வழிபாடு அதிகமாக செய்யும் போது புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலம் கிட்டும். எனவே ஆடி மாதத்தில் அனைவரும் அம்மனையும் இறைவனையும் எல்லா தெய்வங்களையும் அவரவர் குடும்ப குல தெய்வத்தையும் எல்லை காளியம்மன், மாகாளியம்மன் போன்ற கிராமத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.